Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் செல்லும் பொழுது மூவர் சமாதி கட்டாயம் போங்க, திரும்பி வரும் பொழுது மனதில் மேஜிக் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மனதில் மட்டும் கிடையாது, உங்கள் வாழ்க்கையிலையுமே அந்த அற்புதம் நிகழும். ஒரு அற்புத சக்தி வாய்ந்த இடம் இந்த மூவர் சமாதி. நம்ம ஏற்கனவே இந்த திருச்செந்தூர் கோவில் பற்றிய ஒரு பதிவு போட்டிருக்கோம். திருச்செந்தூர் கிளம்பி நம்ம அங்கே போய் முருகரை வணங்கும் வரைக்கும் நம்ம என்னெல்லாம் செய்யணும், எப்படி வழிபடுவது, முதல்ல திருச்செந்தூரில் யாரை வழிபடுவது அப்படின்ற அனைத்து விதமான ஒரு விஷயங்களும் அந்த பதிவில் இருக்குது. அதில் அந்த மூவர் சமாதி பற்றி நம்ம சொல்லலை. எல்லோருமே கேட்டீங்க மூவர் சமாதி ஏன் சொல்லலை அப்படின்ட்டு. அதை தனியாக ஒரு பதிவாக சிறப்பாக போடலாம் அப்படின்றதுனால நம்ம அந்த பதிவில் போடலை. இப்பொழுது அந்த மூவர் சமாதியை பற்றிய ஒரு அற்புதமான தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். திருச்செந்தூர் கோவில் கட்டியவர்கள் பார்த்தீங்கன்னா மூவர் கிடையாது, ஐவர்கள், ஐந்து சித்தர்கள். அந்த மேலும் இருவரது சமாதியும் எங்கு இருக்குது அப்படின்றதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் சென்று வந்தால் வாழ்வில் நிச்சயம் திருப்பம் ஏற்படும் அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். திருச்செந்தூர் முருகனை தவிரவும் இந்த மூவர் சமாதிக்கு நீங்கள் சென்று வந்தாலுமே உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களும் அற்புதங்களும் கண்டிப்பாக நிகழும். இதை எண்ணற்ற பேர் அங்கே போய் அனுபவித்தவர்களிடம் கேட்டாலே தெரியும் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த அதிசயங்கள், அது அற்புதங்கள் எல்லாமே. அந்த மாதிரியான ஒரு அற்புத சக்தி வாய்ந்த இடம் இந்த மூவர் சமாதி. இப்போ இந்த திருச்செந்தூர் ஆலயத்தை திருப்பணி செய்து மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாற்றியவர்கள் ஐந்து அடியார்கள். அவர்களில் அந்த மூவருக்கு, அந்த மூவர் சமாதி அப்படின்னு சொல்கிறோம், அந்த மூவருக்கு மட்டும்தான் அந்த திருச்செந்தூர் ஆலயத்தின் அந்த கடற்கரை பகுதியிலேயே அந்த மூவர் சமாதி இருக்குது. அதாவது ஒருவர் ஜீவ சமாதி இருந்தாலே அந்த இடத்துல நல்ல அதிர்வலைகள், அந்த சக்திகள் அதிகமாக இருக்கும். இந்த மூவர் சமாதியில் மூன்று பேருமே ஜீவ சமாதியாக இருக்கின்றார்கள். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய அந்த அதிர்வலைகளும் அந்த சக்தியும் மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்திருக்கின்றது. அந்த இடத்துல போய் அமர்ந்தாலே உங்கள் மனதில் அந்த அதிர்வலைகளை நீங்கள் உணர முடியும். இப்போ இந்த ஐந்து பேர் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மூவர் சமாதி மட்டும்தான் கடற்கரை ஓரத்தில் இருக்குது. அங்கே போய் கேட்டாலே கடற்கரையில் உங்களுக்கு சொல்லுவாங்க. கோவிலுக்கு எதிரில் அந்த நாழிக்கிணறுக்கு பக்கத்தில் இருக்குது. மேலும் இருவரது இந்த ஜீவ சமாதி எங்கே இருக்குது அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். முதல்ல அந்த ஐந்து அடியார்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மௌன சுவாமிகள், காசி சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள், வள்ளி நாயக சுவாமிகள், தேசிய மூர்த்தி சுவாமிகள். இந்த ஐவர்கள் தான் இந்த திருச்செந்தூர் கோவிலின் திருப்பணியை சிறப்பாக செய்தவர்கள். இதில் அந்த மூன்று முதல்ல இருக்கக்கூடிய அந்த மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி இவர்கள் மூவரும் தான் கடற்கரை ஓரத்தில் அந்த மூவர் சமாதியில் ஜீவ சமாதியாக இருக்கின்றார்கள். நான்காவதாக அந்த வள்ளி நாயக சுவாமிகளின் ஜீவ சமாதி எங்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருச்செந்தூர் கோவில் ராஜ கோபுரத்தின் வடக்கு வெளிப்பிரகாரத்தில் இருந்து சரவண பொய்கை செல்லும் பாதையில் வலதுபுறமாக உள்ளது அந்த வள்ளி நாயக சுவாமியின் ஜீவசமாதி. அந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு பக்கத்திலே இருக்குது. ஐந்தாவதாக அந்த தேசிய மூர்த்தி சுவாமிஜியின் அந்த சீவசமாதி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திருச்செந்தூரில் கிடையாது. திருச்செந்தூரில் இருந்து திருநெல்வேலி செல்லும் சாலையில் ஸ்ரீ வைகுண்டத்திற்கு முன்னதாக ஆழ்வார் திருநகரி எனும் ஊரில் இறங்கி அங்கு இருக்கக்கூடிய அந்த ஆற்றை கடந்தோ அல்லது ஆட்டோவிலோ நீங்கள் வந்து ஆழ்வார் தோப்பு என்னும் ஊருக்கு வந்து செல்ல வேண்டும். அந்த ஊரில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள காந்தீஸ்வரம் சிவன் ஆலயத்தின் பின்புறம் நடந்து சென்றால் அங்குதான் வந்து அந்த தேசிய மூர்த்தி சுவாமிகளின் ஜீவ சமாதி வந்து இருக்கின்றது. இந்த முதல் 3 அடியார்களின் ஜீவ சமாதி நீங்கள் கோவிலுக்கு போனாலே பக்கத்திலே இருக்குது. அந்த 4வது சமாதியும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் இந்த 5வது ஜீவ சமாதியை வந்து நீங்கள் பார்ப்பதற்கு கொஞ்சம் சிரமம் எடுத்து தான் நீங்கள் வந்து செல்ல வேண்டும். முடிந்தால் நீங்கள் கண்டிப்பாக எப்பொழுதாவது ஒரு முறையாவது அதையும் போய் சென்று பாருங்கள். நிச்சயமாக அந்த நல்ல அதிர்வரைகள் உங்களுக்குள்ளும் நீங்கள் வந்து உணர முடியும். அதனால் இனிமேல் திருச்செந்தூர் சென்றால் அங்கும் சென்று நீங்கள் போய் தரிசிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும். இந்த மூவர் சமாதி பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அங்கு போனாலே, அங்கு காலடி எடுத்து வைத்தாலே மனதில் அப்படி ஒரு அமைதி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அங்கு போய் நீங்கள் என்ன ஒரு விஷயத்திற்காக நீங்கள் போனாலும் உங்களுக்கு வந்து நடக்கும். அந்த குறிப்பாக வியாபாரம் செய்யக்கூடிய வணிகர்கள், திருமணம் நடக்க வேண்டிக் கொள்பவர்கள், புத்திர பாக்கியம், கடன் தொல்லை, எதிரிகள் தொல்லை, தீராத நோய் ஆகிய முக்கியமான பிரச்சனைகளுக்கு நிறைய பேருக்கு வந்து அங்கே வந்து தீர்வு கிடைத்திருக்கின்றது. அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அதனால் நீங்களும் இந்த அற்புதமான அந்த மூவர் சமாதிக்கு சென்று ஒரு 5 நிமிடம் மன அமைதியாக அங்கே போய் பேசி சிரித்து அப்படிலாம் இருக்காதீங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து இந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டு வாங்க. நம்ம சொல்கிற அந்த பொருட்களை வச்சும் நீங்கள் வந்து வேண்டுங்கள். பொரிகடலை வைத்து படைத்து விட்டு அந்த பொரிகடலையை வாங்கி, கோவில்லையே பொரிகடலை கிடைக்கும், அதை எடுத்துகிட்டு போங்க. அதை வாங்கி படைச்சிட்டு நீங்கள் வந்து அதை திருப்பி எடுத்துகிட்டு வந்து மீன்களுக்கு, அந்த கடற்கரையில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு இரையாக போடுங்கள். அதே போல் பழங்கள், அது வந்து எந்த பழங்களாக இருந்தாலும் சரி, பழங்கள் எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக 2 பழங்களை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து அதை வந்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழத்தை அங்கு நன்றாக வைத்து மூவர் சமாதியிலுமே வேண்டி கொண்டு தியானம் செய்துவிட்டு நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் பணப்பெட்டியிலேயோ வீட்டிலேயோ அல்லது வியாபார ஸ்தலங்களிலேயோ வைக்கும் பொழுது உங்கள் தொழிலும் சரி உங்கள் வீட்டிலேயும் சரி பணப்புழக்கம், அந்த பணப்பெருக்கம் அதிகமாகும். இதை வந்து நீங்கள் தியானம் செய்யும் பொழுது அந்த இடத்துல அந்த மூவர் சமாதியில் அமர்ந்து ஓம் ஸ்ரீலஸ்ரீ மௌன சுவாமியே போற்றி, ஓம் ஸ்ரீலஸ்ரீ காசி சுவாமியே போற்றி, ஓம் ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக சுவாமியே போற்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து ஒரு 5 நிமிடமாவது கண்களை மூடி வேண்டிக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா அந்த நடக்கிற மேஜிக்கை நீங்களே வந்து உணர்வீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திருச்செந்தூர் போகும் பொழுதெல்லாம் அந்த இடத்துக்கு போகாமல் வந்தாலே உங்களுக்கு வந்து நிம்மதியே இருக்காது. நிச்சயமாக நீங்கள் விரும்பி அதுக்கு அடுத்த முறை நீங்கள் செல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி ஒரு நல்ல அதிர்வலைகளும் நல்ல மன மாற்றத்தையும் மனதில் நிம்மதியையும் தரக்கூடிய ஒரு அமைதியான ஒரு இடம் அந்த மூவர் சமாதி. அந்த இடத்துக்கு போவதற்கே நம்ம வந்து ஒரு பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை திருச்செந்தூர் போகும் பொழுது அந்த மூவர் சமாதி இது வரைக்கும் போகாவிட்டாலும் பரவாயில்ல, இனிமே நீங்கள் அங்கே போய் வருவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக நம்ம சொன்ன அந்த மாற்றங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், திருப்பம் நடக்கும், உங்கள் தலையெழுத்தே கூட மாறலாம். திருச்செந்தூர் முருகனை வாழ்நாள் வரைக்கும் அவங்க வந்து தியானித்து அவர் நினைப்பிலேயே வாழ்ந்து ஜீவ சமாதியான அந்த சித்தர்கள் வசிக்கக்கூடிய அந்த இடத்துல, ஜீவ சமாதியாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம காலடி பட்டாலே நம்மளுக்கு வந்து ஒரு பெருமை தான், நமக்கு வந்து அந்த பெரும் பாக்கியம்தான். அதனால் கண்டிப்பாக அடுத்த முறை திருச்செந்தூர் சென்று முருகனை தரிசித்து விட்டு இந்த மூவர் சமாதிக்கும் சென்று வாங்க. நிச்சயமாக முருகனின் அருளாலும் அந்த 3 சித்தர்களின் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், உங்களுக்குள் மிகப்பெரிய மாற்றம், மேஜிக் அனைத்துமே வந்து நடக்கும். அதே போல் அந்த மேலும் இருவரது ஜீவ சமாதிகளுக்கும் உங்களால் முடிந்தால் நீங்கள் அதையும் விசாரித்து போய் பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் ஏறுமுகம்தான் அந்த ஆறுமுகனால் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.